கொஞ்ச நாளைக்கு முன்னாடி sanoj mishra அப்படிங்கிற ஒரு டேரக்டர் தான் இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு பட வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படிங்கிற ஒரு ஆசையை காட்டி கொஞ்ச நாளா இவங்களை வச்சு சோசியல் மீடியால அங்கங்க போய்கிட்டு அங்கங்க ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. இவருக்கு வந்து பாலியல் ரீதியா ஆல்ரெடி 2-3 பெண்களை வாழ்க்கைக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி 2-3 பேர் வந்து காவல்துறையில புகார் தெரிவிச்சதுனால இவரை தூக்கி இப்ப உள்ள வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்ப எப்படி இருக்காங்க அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது நம்ம யூபியில வந்து பிரம்மாண்டமா நடந்த நம்ம மகா கும்பமேளா, இதுல வந்து ருத்ராட்ச மாலை வித்துக்கிட்டு இருந்த கண்ணழகி MonalisaBhosle இவங்க வந்து யூடியூபர் எல்லா பேருமே சுத்தி வீடியோக்களை எடுத்து வெளியிட்ட ஓவர் நைட்ல சோசியல் மீடியா மூலியமா சென்சனலா மாறிட்டாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி டெய்லி அவங்கள வேலை பார்க்க விடாம அவங்கள சுத்தி வீடியோ எடுத்து எல்லா மீடியாலுமே அவங்க பேர் வந்து அடிபட தொடங்குச்சு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராய், அதுக்கப்புறம் தீபிகா படுகோனா இவங்கள மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி மோனாலிசா ஓவர் ஹைப்பை ஏத்தி அவங்கள தேடி அதிரடியா ஹாலிவுட் சினிமா வாய்ப்பு அப்படிங்கிறது ஒன்று வந்துச்சு. ஸோ இவங்களை பார்த்து பல பேரும் வேப்புல ஆழ்ந்தாங்க. அதாவது மாலையை வித்துக்கிட்டு இருந்த பொண்ணு ஒரு மோனாலிசா மாடல் அழகியா மாறி மேக்கப் எல்லாமே போட்டு ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டாங்க இன்னைக்கு. ஸோ அவங்கள வச்சு படம் இயக்குறேன் அப்படிங்கிற பேர்ல பாலியல் வழக்குல நம்ம கைதான மோனாலிசாவோட பட வாய்ப்பு இயக்குனர் நம்ம sanoj mishra இவங்க வந்து கைதாயிட்டாங்க. ஸோ மோனாலிசாவோட பட வாய்ப்பு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பிருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது தான் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து வெளியிட்ட ஒரு ரீல்ஸ் வந்து தீயா பரவிட்டு இருக்கு சோசியல் மீடியால, அதுவும் ட்ரெண்டிங்ல. அதாவது சாதாரண ஒரு பெண்ணா இருந்த அவருடைய வாழ்க்கை ஜாலியான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு வந்திருந்தா நம்ம கும்பமேளா மோனாலிசா வந்து பாலிவுட் கொண்டு வந்த நம்ம டைரக்டர் மனோஜ் மிஸ்ரா இவங்க டிக்டாக் இந்த பிரபலத்துல வந்து ஆசை காட்டி திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லி அவங்களோட லிவிங் டுகெதர் அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு 3 முறையா கற்கலைப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துச்சு. ஸோ அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து புகார் கொடுத்தாங்க. ஸோ பாலியல் வழக்குல நம்ம டைரக்டர் sanoj mishra வந்து உள்ள போயிட்டாரு. ஸோ இப்ப 4 செவுத்துக்குள்ள இருக்கிற மோனாலிசா வந்து மாடலா மாறிட்டாங்க. மோனாலிசா எப்படியாவது பாலிவுட்ல நடிகை ஆகணும் அப்படிங்கிற பேர்ல இன்ஸ்டாகிராம்ல வந்து படும் பிஸியா வந்து பல பேர் வீடியோகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 4 செவுத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு நடனம் ஆடுற மாதிரியும் எழுந்து கூட நிக்க முடியாத அளவுக்கு இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகும்போது தான் எல்லா பேருக்கு என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எந்திரிச்சு நின்று கூட ஆட முடியாதாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மீம்ஸ் ஒரு பக்கம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க நெட்டிசன் பக்கம். என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம மோனாலிசாவோட பழைய வீடியோ எல்லா இதுவுமே நம்ம நெட்டிசன்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஷேர் பண்ணிக்கிட்டு எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்ட அப்படிங்கிற பேர்ல ஏகப்பட்ட கம்பாரிசன் வீடியோக்கள், அதுக்கப்புறம் மீம்ஸ் அப்படிங்கிறது சோசியல் மீடியால இன்னைக்கு அதிக அளவுல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. தி டைரி ஆஃப் மணிப்பூர் அப்படிங்கிற படத்துல வந்து மோனாலிசா கமிட் ஆகிற இந்த சுச்சுவேஷன்ல தான் அந்த படத்துல வந்து முடிச்சுட்டு ரீல்ஸ் பண்ணுவாரா இல்ல அதாவது நியூவா இருக்க பாலிவுட் படங்கள்ல வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய எழுப்பி இருக்குது. ஸோ இப்ப இருக்கவங்களா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சினிமால வந்து நடிக்க வந்தது யாருக்குமே மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் தரும். ஸோ sanoj mishra இவங்க வந்து ஒரு காம கொடூரம் அதிகமா யார்கிட்ட இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத இருக்கோ அங்கதான் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ இந்த இடத்துல உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸோட மத்தியில எச்சரிக்கை அப்படிங்கிறது சோசியல் மீடியால ஒரு பங்கு கொடுத்துட்டு இருக்காங்க.